அம்மாவுக்கு
வணக்கம். இன்னையோட வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இன்றைக்கி என்ன திருக்குறள்னா, ஏற்கனவே நம்ம வந்து ஒரு குடும்பம் நடத்துகிறவங்க வந்து எப்படிலாம் இருக்கணும், எப்படி தர்மமாக சம்பாதிச்சு தர்மமாக குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தார்.
ம் ம் ம்
அதில் வந்து சம்பாதிக்கிற பொருளை வந்து நம்ம மட்டும் அனுபவிக்கக்கூடாது.
ம் ம்
நம்மளை நம்பி தான் இந்த கல்யாணம் பண்ணி பொருள் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள நம்பி தான் பாடசாலையில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறமா குழந்தைங்க கூட இல்லாத முதியோர்கள், அப்புறமா வந்து ஒத்துருமே கூட துணைக்கு இல்லாத செத்து போயிடுறாங்கல்ல, உம்மாச்சிட்டு போயிடுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு வருஷம் பூஜை பண்ணுறது, அதெல்லாம் அவங்களெல்லாம் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
ம் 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 ம்
அதுக்கப்புறமா அதே மாதிரியே வந்து இப்போ இந்த திருக்குறள் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து பழியஞ்சி
ம் ம் பழையஞ்சி பழையஞ்சி
பாத்தூன்
பாத்தூன் பாத்தூன் உடைத்தாயின் உடைத்தாயின் வாழ்க்கை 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 வழியஞ்சல் வழியஞ்சல் வழியஞ்சல்
உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல.
எஞ்ஞான்றும் இல எஞ்ஞான்றும் இல.
இது வந்து இந்த அதிகாரத்தில், அஞ்சாவது அதிகாரத்தில், இல்வாழ்க்கைங்கிற அதிகாரத்தில் 44வது திருக்குறள் இது.
40 இல்ல 40.
44. ஓகேயா?
ம்
40, 41, 42 அப்படின்னு சுத்தமாக சொல்லுவாங்க தமிழில். அதை பேசும்போது என்ன பண்ணுவாங்க, 41, 42, 43 அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
சரியா? அது மாதிரி இது வந்து 44வது குறள் இது.
ம்
இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, யார் யாரையோ காப்பாற்றணும்லாம் சொல்லியாச்சு.
ம் ம்
யாரெல்லாம் காப்பாற்றணும், இந்த மாதிரி குடும்பம் நடத்துகிறவங்க வந்து மிச்ச பேரெல்லாம் காப்பாற்றணும், அப்புறமா ஊருக்கு நல்லது பண்ணுற துறவியர்கள் போய் ஹெல்ப் பண்ணுறவங்களெல்லாமும் காப்பாற்றணும், பொருளை வந்து தனக்கு மட்டும் வச்சுக்கக்கூடாது, எல்லாரையும் சுற்றி இருக்கிறவங்களெல்லாமும் சொந்தக்காரங்க, டெய்லி யாருக்கான ஒருத்தர் முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காருன்னு சொன்னோம்.
ம் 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 ம்
இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடணுன்னா அப்படின்னா இந்த குடும்பம் நடத்துகிறவன் என்ன பண்ணலாம், போய் வர்றவங்கள்ட்டெல்லாம் போய் எங்கேயாவது நைட்டு தனியாக வர்றவங்கள்ட்ட போய் வம்பு இழுத்து அவங்கள்ட்டேருந்து காசை பிடிங்கிட்டு வர்றது, அப்புறமா வந்து இருக்கிறவங்கள்ட்டேருந்து எடுத்து இல்லாதவங்கள்ட்ட கொடுக்குறேன் அப்படின்னு வந்து அதுக்கு பேர் கொள்ளையடிக்கிறதுன்னு பேர்.
ம் ம் ம்
போய் வீட்டுக்குள்ளே போய் டபக்குன்னு யார் வீட்டிலேருந்தாலும் இருக்கிறத சாப்பாடை கொண்டு வந்து இல்லாதவங்கள்ட்ட எடுத்து கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம் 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 ம்
ஓகேயா? அந்த மாதிரி தான் ஒரு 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 வேடன் ஒருத்தன் பண்ணின்னு இருந்தான்.
ம்
அந்த வேடன் வந்து காட்டில் இருக்கிறவங்களெல்லாம் அனிமல்ஸ் எல்லாம் வேட்டையாடணும், ஊருக்குள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேடர்கள் இருந்தாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணான், கொஞ்சம் ஒய்ஃபு அம்மா எல்லாம் கொஞ்சம் பணம் காசு நகையெல்லாம் கேட்குறாங்களேன்னு அந்த வழியில் காட்டு வழியாக நடந்து போகிறவங்களோட நகையெல்லாமும் பணத்தெல்லாம் திருடின்னு வந்து பிடிங்கின்னு வந்து மிரட்டின்னு வந்து அதை இல்லாமல் சேர்த்து இவங்களுக்கு நகை இவங்களுக்கு பணம் எல்லாம் கொடுத்தான். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணினா அது பாவம். நான் நிறையா பேருக்கு சாப்பாடு போடணுமே, துறவிகளுக்கெல்லாம் சாப்பாடு போடணுங்கிறீங்க, அப்புறமா வந்து செத்து போனவங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு வருஷம் பூஜை பண்ணணுங்கிறீங்க, வீட்டுக்கு டெய்லி யாரானு ஒருத்தருக்கு தெரியாதவங்களுக்கு சாப்பாடு போட்டுவிட்டு தான் சாப்பிட்ணுங்கிறீங்க, சொந்தக்காரங்களெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுணுங்கிறீங்க. அப்படின்னா இவ்வளோ காசுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு கண்ணா பின்னான்னு போய் ஏமாற்றி யாரையானும் அடித்து போட்டு சம்பாதிக்கக்கூடாது. அதைத்தான் என்ன தெரியுமா சொல்கிறார், பழி அஞ்சி. பழின்னா வந்து நம்மளை யாரும் நம்ம சம்பாதிக்கிறத வந்து குறை சொல்லிடக்கூடாது. நம்மளை யாரும் குத்தம், ஏ அவன் எப்படி பணம் சேர்த்தான் தெரியும்ல, அவன் இன்றைக்கி வச்சுட்டு இருக்கிற காரு பங்களா இது எல்லாம் வந்து ஊரை அடித்து வம்பிழுத்து எல்லாரையும் ரவுடித்தனம் பண்ணி சம்பாதிச்சதுடா அப்படின்னு யாரும் நம்மளை தப்பாக பேசிடக்கூடாது. நம்மளை வந்து இப்போ நம்ம அம்மா அப்பா கூட சின்னூண்டாக இருக்கும்போது சொல்லுவாள், 4 பேர் நல்ல விதமாக சொல்கிற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு. அந்த 4 பேர் யாருன்னா மாதா பிதா குரு தெய்வம். இந்த 4 பேர். நம்ம அம்மா அப்பா
தாத்தா பாட்டி.
இவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து வெரி குட், நல்ல பையன், நல்ல வழக்கம் இருக்குது, நல்ல பழக்கம் இருக்குது உனக்கு, கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளை எப்போதும் பாராட்டணும். குத்தம் சொல்கிற மாதிரி வாழ்க்கை நடத்தக்கூடாது. அந்த மாதிரி பணம் சம்பாதிக்க கூடாது. அதுக்கு பேர் தான் பழி அஞ்சி அப்படின்னு பேர். பழி அஞ்சின்னா யாரும் குறை சொல்லாத விதமாக தர்ம வழியில் பணத்தை சம்பாதிக்கணும், பொருளை சம்பாதிக்கணும். சம்பாதிச்சதை என்ன பண்ணணும்? பாத்தூன். பாத்தூன் அது ஆக்சுவலாக வந்து பிரித்து படித்தோம் அப்படின்னா பகுத்து ஊன் அப்படின்னு அர்த்தம். அதுதான் வந்து சேர்ந்து சும்மா இப்போ எப்படி 41 42ன்னு சொல்கிறத நீ எப்படி 41 42 சொல்லணுன்ட்ட, அதே மாதிரி பகுத்து ஊன்.
41.
இந்த இதில் வேதத்தில் ஒன்று சொல்லுவாள், சகனௌ புனக்து அப்படின்னு. Tamil இல் வந்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, சேர்ந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, அந்த மாதிரிலாம் சொல்லுவாள். அது மாதிரி தான் சகனௌ புனக்துன்னா சேர்ந்து சாப்பிடணும். அது மாதிரி யார் யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிடணுங்கிறது தான் போன திருக்குறளில் சொன்னார். அது மாதிரி பண்ணணும் நம்ம. பாத்தூன் அப்படின்னா வந்து எல்லாரு கூடயும் அதை தர்மப்படி பிரித்து அந்த சம்பாதிச்ச பொருளை வந்து நம்ம அனுபவிக்கணும். உடைத்தாயின் அப்படி வாழ்ந்தா வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல்லை. எஞ்ஞான்றும்னா ஒரு நாள் கூட, ஒரு சமயத்தில் கூட இல்லை. என்ன இல்லை? வழி எஞ்சல். வாழ்க்கையில் எஞ்சல் அப்படின்னா குறை, ஒரு நிறைவு இல்லாமல், திருப்தி இல்லாமல், எப்போ பார்த்தாலும் புலம்பிகிட்டே இருக்கிறது, பயந்துட்டே இருக்கிறது, அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம் நம்ம வாழ்க்கையில். திருப்பி சொல்கிறியா இதை? பழியஞ்சி
பழியஞ்சி பழியஞ்சி பாத்தூன் பாத்தூன் உடைத்தாயின் உடைத்தாயின் வாழ்க்கை வாழ்க்கை வழியஞ்சல் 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 எஞ்ஞான்றும் இல எஞ்ஞான்றும் இல.
பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல. என்னன்னா வந்து தர்ம வழியில் சம்பாதிச்சு அதை தர்ம வழியில் எல்லாரோடையும் பிரித்து அனுபவித்து வாழ்க்கையை நடத்தினா அதுதான் நல்ல வழியிலேயே போகிறது.
தர்ம வழினா
யாரும் நம்மளை வந்து குறை சொல்லாத அளவுக்கு நல்ல வழியில் பொருள் சம்பாதிச்சு யாருக்கும் கெடுதல் பண்ணாமல், அதே மாதிரி அதை யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் அதை செலவு பண்ணுறது. ஓகேயா? அந்த மாதிரி இருந்தால் வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல்லை. வாழ்க்கையில் நம்மளுக்கு என்றைக்குமே பயமோ கஷ்டமோ குறையோ இல்லாமல் நம்ம வாழ்நாள் முழுக்க நிம்மதியாக இருக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். ஜெய் ஸ்ரீராம்.